Golden Trichy நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா பொன்னேரிபுரத்துல இருக்க எல்லை காளியம்மன் கோயில்ல இருக்கோம். எல்லை காளியம்மன் கோயில் அப்படின்றத இந்த ஊரையே கட்டி காப்பாத்திட்டு இருக்க காளியம்மன் தான் இங்க உள்ள இருக்கிற எல்லை காளியம்மன். இங்க வந்து நம்ம கேட்ட வரைக்கும் இந்த அம்மாவோட சிறப்பை அவ்வளவு அருமையா இங்க இருக்கிற பொதுமக்களும் இந்த கோயிலோட பூசாரியும் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நீங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த எல்லை காளியம்மனோட சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா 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 ராஜ ராஜேஸ்வரி சக்தி அம்மா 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 வாங்க வாங்க. அங்க கீழே இருக்கு பாருங்க, கீழே சின்ன சூளம். அந்த சூளம் தான் இங்க ஆரம்பத்தில் வந்தது. அதாவது இந்த இந்த தெருவுல கடைசியில ஒருத்தர் பத்து சூளத்தை கொண்டு வந்து போட்டு போயிட்டாரு. அதுக்கு பின்னாடி நான் வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் வந்துருச்சு எனக்கு, இந்த சூளத்தை வச்சு இந்த இடத்துல கும்பிட்டேன்னா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மன தென்புகள் ஏற்பட்டுருச்சு. அதுக்கு பின்னாடி அந்த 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 சூளத்தை வந்து சூளத்தை நட்டு வச்சு அதுக்கு தீபார்த்தனை காட்டி குங்குமம் போட்டு வச்சு அதுக்கு தீபார்த்தனை காட்டிக்கிட்டு இருந்துகிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி சமயபுரத்து அம்மாளுக்கு பூ எடுப்போம். சமயபுரத்து அம்மாளுக்கு வருஷம் வருஷம் பூ எடுப்போம். அந்த பூ எடுக்கிறதுக்கு இந்த தட்டை இந்த இடத்துல வச்சு சமயபுரத்து அம்மாளுக்கு பூ எடுப்போம். ஊரெல்லாம் சுத்தி போய் வசூல் பண்ணிட்டு வந்து சமயபுரத்து அம்மாளுக்கு பூ ஆடம்பரமா கொண்டு போய் போடுவோம். மூணு பூ போடுவோம். அது முடிக்கிறதுக்காக இந்த இடத்துல தட்டை வச்சு எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். சரி, இந்த இடத்துல வச்சு தட்டை வச்சு எடுத்துட்டு போறோமே, இந்த இடத்துல ஒரு தேவஸ்தலமா ஒண்ணு ஆகுனா என்னங்கிறத மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு மேடை மாதிரி சின்ன மேடை மாதிரி கட்டுறோம். மேடை மாதிரி கட்டி அதை உற்பத்தி பண்ணோம். மேடை மாதிரி கட்டி வணங்க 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 அது வாட்டில் வந்து நல்லா நல்ல நல்ல பவர் நல்ல பவர் ஆயிடுச்சு. நல்ல பவர் ஆகி அதுக்கு நல்ல பேர் வர மாதிரி மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் வர ஆரம்பிச்ச பின்னாடி அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கோ கோபுரமா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோபுரமா சமயபுரத்தம் மாடு மாதிரி அதை காட்டுறேன். நான் அங்கே போய் காட்டுறேன். சமயபுரத்தம்மா மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள வந்து இங்க வச்சு வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாமி கும்பிட கும்பிட மக்கள் எல்லாம் நல்லா அபிவிருத்தி ஆகி அபிவிருத்தியாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை புத்திரபாக்கியம், அது மாலை பொருத்தம் மாலை பொருத்தம் நினைச்சதை என்ன நினைக்கிறாங்களோ அவங்க நடக்கும். குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நல்ல பேடை பணிகளை இல்லாம இருக்கு. என்ன காரியம் அவங்க நினைச்சாங்களோ அந்த காரியத்தை அப்படியே நடத்தி கொடுக்க வல்லமை படுத்த வல்ல எல்லைக்காளி எல்லைக்காளி. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இதுல வந்து திரும்பி வந்து நாங்க எல்லாரும் ஊருக்குள்ள போய் நோட்டீஸ் அடிச்சு ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழா நடக்கும். இந்த சுத்து பக்கத்துல இருக்கிற கிராமத்துல வந்து ஒரு ஏழு எட்டு பட்டி சுத்து கிராம கிராமம், அத்தனை கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாம் வரும். மூணு நாளைக்கு பிரம்மாண்டமான திருவிழா நடக்கும். பவனி வந்து பவனி வரும், சாமி ஊர்வலம் வரும். எல்லா மக்களும் போய் ஊர்வலம் வந்து சொல்லி பற்பாடு. அதுக்கு பின்னாடி மூணாம் நாள் வந்து அங்க இருக்கு பாருங்க, அங்க இருக்கு பாருங்க, அது அது கருப்பு கருப்பு சாமி. அது ஒருத்தர் வந்து அது ஒருத்தர் வந்து சொல்லி அம்மா இருக்கிற இடத்துல கருப்பு இருக்கணும், கருப்பு இருக்கணும், கருப்பு இல்லாம அம்மா இருக்கக்கூடாது, அவனுக்கு காவல் தெய்வமா இருக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு நாள் சொல்லி அந்த இடத்துல அதை உருவாக்கணும். உருவாக்கி இந்த மாதிரி பண்ணதுல நல்ல அபிவிருத்தி நல்லா நடக்குது. எந்த விதமான வந்து இப்ப வந்து வாசல்ல நின்றுட்டு அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எனக்கு குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, குடும்ப ஒற்றுமை இல்லை, புருஷ பொண்டாட்டி சண்டை, வம்பு வழக்கு, மாமியா கொடுமை, மருமக கொடுமை பயங்கரமா இருக்கு, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அழுகுவாங்க, அழுது புலம்புவாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், எம்மா நீ அழுது புலம்புனதெல்லாம் ரைட்டு, உனக்கு கண்ணீர் வடிச்சு சொல்ற, அந்த கண்ணீருக்கு அம்மா பதில் சொல்லுவாங்க. பதில் சொன்னாலும் அம்மா வந்து நேரடியாக உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட உங்க குறைய சொன்னீங்கன்னா அதுக்குள்ளது அம்மாவுக்கு கூட அம்மாவுக்கிட்ட சொன்னோம்னா அதுக்குள்ள குறைகள் தீரும் அப்படின்னு நான் சொல்லி அதுக்குள்ள குறைகளை அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீதி உடைச்சவர் என்ன எல்லைக்காளி. இந்த இந்த இடத்துல கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சுன்னா அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அறுபத்தி ரெண்டு வருஷமா நீதி விளங்கிட்டு இருக்கிறான். கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை படத்த எல்லைக்காளி. எல்லைக்காளின்னு பேர் வச்சிருக்கிறது எப்படி? எல்லைக்காளின்னு பேர் வந்தது எப்படி தெரியுங்களா? அந்த சூளம் வைக்கும்போது சூளம் வைக்கும்போது என்ன பண்ணாங்க, கோபுரமா கட்டி வைக்கும்போது அதுக்கு பேரு வைக்கணுமே. சாமி அந்த முதல்ல பூ கட்டி போட சொன்னவர் என்ன பண்ணாரு, இன்னொரு தடவை பூ கட்டி போடியா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம போது போக்குவரத்துல பெண்களை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்த விதமான பிரச்சனை இல்லாம நான் மக்களை காத்து இந்த இடத்துல உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இன்னொரு தடவை போடு, இன்னொரு தடவை குங்குமம் வந்துச்சுன்னா அது ஒன்றும் செய்யாது வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தடவை போட்டு ரெண்டாவது தடவையும் குங்குமம் கொடுத்துச்சு. அதுல இருந்து தான் இது வந்து பிரபலமாகி நல்லா வந்து நானும் நான் நானும் இந்த அறுபத்தி ரெண்டு வருஷமா அவங்கள வச்சு வணங்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் நல்ல எந்த குறையும் இல்லை, நல்லா வச்சிருக்கிறாங்க, மக்களையும் நல்லா வச்சிருக்கிறாங்க. கேட்டதை கிடக்கக்கூடிய ஒன்றை மறுத்த காளி.
இந்த அம்மா வந்து அங்க இருந்தவங்க அங்க கொண்டு வச்சு ஒரு ஒரு சிப்பி வந்து ஒரு சிப்பி வந்து இங்க வந்து செஞ்சிருந்தாரு. அந்த சிப்பியை வச்சு இந்த இடத்துல வந்து உருவாக்கணும். எங்க இதை கொண்டு போய் இதை அங்க வச்சு உருவாக்கணும். அங்க வச்சு உருவாக்கி அங்க வச்சு உருவாக்கி வச்சிருந்தோம். அது கொஞ்ச நாள் போனோம்னா நல்ல பிரபலியமான பிற்பாடு அதுக்கு நீதி வழங்கின பிற்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா, அதை வந்து அம்பாளுக்கு அவசியம் பண்ண முடியாது. இது சொத சொத உள்ளது, அவசியம் பண்ண முடியாது. அதனால இதை அவசியம் பண்ண முடியாத நிலையில ஒரு கற்சையை செஞ்சு அங்க அவசியம் அம்மாவால அதை வச்சுக்குவோம், இங்க அலங்காரமாலாம் வச்சுக்குவோம் மாதிரி அலங்காரமாலாம் இதை வச்சிருக்கோம். இது வச்சு என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேர் அங்கிருந்து எடுத்து எடுத்து வெளியில கொண்டு வரும்போது, வெளியில எடுக்க போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, கடப்பாறை போட்டு தூக்குனாங்க. அப்படி போய் கடப்பாறை போட்டு தூக்குனாங்க பாரு, ரெண்டு சர்ப்பமும் அப்படியே படம் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் போட்டுட்டு கீழே போட்டுட்டு உள்ள ஓடியாந்துட்டாங்க. அப்ப அப்ப பாலானியம் பண்ணி இங்க உட்காந்து இங்க உட்காந்துருக்கிறேன். நானும் பாலானியம் பண்ணி பிள்ளையார்கள்ட்ட உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி ஓடியாந்து சொன்னாங்க. ஓடியாந்து சொன்ன பிற்பாடு என்ன பண்ணாங்க, அப்புறம் போய் நான் போய் அம்மா அம்மா மக்கள்லாம் வந்து உன்னை அழிக்கணும்னு செய்யலை, நல்ல முறையில வச்சு ஒன்னும் அழிவம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதனால நீ மன்னிச்சிருமா, பிள்ளைங்க எல்லாம் வர வர வேணாமா, நீ வெளியில வந்துடு, அங்க உட்கார்ந்துக்கமான்னு சொல்லி இங்க அதை தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, திருப்பி போய் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் காவேரி ஆத்துல கொண்டு வச்சாச்சு. காவேரி ஆத்துல கொண்டு வச்ச பிற்பாடு அங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி இங்க வந்து ரெண்டு மூணு பேர்த்திட்ட எங்க என் ஒய்ஃபு கிட்ட வந்து ஜன்னலை பிடிச்சிக்கிட்டு, ஏண்டி உன் உன் புருஷனுக்கு நான் என்ன பழி செஞ்சேன், இங்க வாடி என் கையெல்லாம் சிறஞ்சு கிடக்குது, துணிமணி இல்லாம உட்காந்துருக்கிறேன், ஏண்டி உன் புருஷனுக்கு நான் என்னடி பாவம் செஞ்சேன் அப்படின்னு வந்து எங்க வீட்டுல வந்து சொல்லியிருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, என்ன திடீர்னு வந்து சொன்ன உடனே காலையிலே ஒரு பொங்கலை வச்சு ஒரு புடவை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற காவேரி ஆத்துல தண்ணி ஊத்தி புடவையெல்லாம் கட்டி குங்குமம் போட்டு வச்சு பூவை வச்சுட்டு வந்தேன். ரெண்டாவது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தெருவில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பின்னாடி அங்க என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஏரியாவில் அந்த அந்த இடத்துல வச்சவங்களுக்கு முப்பது வருஷமா கேஸ் நடக்குது. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சிலையை விடக்கூடாது விடக்கூடாது இங்கே தான் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அங்க இருக்கிற கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த காளி இங்க உட்கார்ந்துருக்கான். மக்களுக்கு எந்த விதமான குறைகளை கேட்டதை கொடுக்கக்கூடிய அதிகாரம். அதான் பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான எல்லா மக்களையும் வசூல் பண்ணி மூணு நாள் பிரம்மாண்டமான திருவிழா நடத்துவோம். திருவிழா நடத்தக்கூடிய வல்லம் படைத்த காளி இது.
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து போயிட்டு இருக்கிறேன். அப்போ எல்லாம் என் பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளையில தான் இருந்துச்சுங்க. இப்போ படிச்சுக்கிட்டு இருந்தது. ஒவ்வொரு சமயங்களில் குடும்பத்துல பிரச்சனைகள் நிறையா வந்திருக்கு. அப்போ எல்லாம் அம்மாட்ட தான் வந்து நான் சொல்லுவேன், அழுதுருக்கேன், எல்லாமே இது பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொன்றும் எங்கே போனாலும் தகவலை நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி உத்தரவு வாங்கிக்கிறது. அதே மாதிரி சாமியை பார்க்கணும் இல்லை, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அந்த பாப்பாட்டே நான் சொல்லுவேன், வாம்மா போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அமாவாசைக்கு வந்து பார்ப்போம். எல்லாம் இங்கே உள்ளவங்க எல்லாம் அம்மா மேலே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, ஒரு அந்த அளவுக்கு நடக்குது. ஐயாவும் வந்து ஐயாவும் ரொம்ப காலமாக எங்களுக்கு தெரியும். அவரும் இருந்து அந்த ஒரு அதாவது ஒரு ஆத்மாத்மாவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அந்த பிள்ளைய முடியலை கொள்ளலைன்னு வந்தால் கயிறு போடுறது எல்லாமே பண்ணுறது. அவருக்கு அது வந்து ஒரு இன்வால்வ் ஆகிட்டார். அவர் மைண்டில் வந்து அது அம்மா வந்து அவ்வளவு எங்களையெல்லாம் நல்லா வச்சிருக்கு. மனசளவில் என்ன ஒரு இதாக இருந்தாலும் வந்து சொல்லிடுவோம். அதோடைய இது வந்து அன்னைக்கு கடுமையாக இருந்தாலும் நாளாக நாளாக அந்த பிரச்சனைகள் வந்து அப்படியே மறைஞ்சு. அதுதான். ஆமாம்,
இந்த இங்க திருவிழா வந்து எத்தனை நாள்மா விசேஷம் எப்படி இருக்கும்?
இந்த இந்த தடவை வந்து ஒரு அஞ்சு நாள் நல்லா இன்னும் சிறப்பாகவே பண்ணினாங்க. இந்த தடவை திருவிழா அந்த வைகாசி மாதம் வரும்.
எந்த மாசத்துல நடக்கும்? ஆடி
வைகாசி மாதம் தான் அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அதை தான் நாங்கள் வந்து வருஷாபிஷேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இந்த தடவை ரொம்ப சிறப்பாக பண்ணினாங்க நல்லா. ஆமாம், சாமி ஊர்வலம் வரும், எல்லாமே நல்லா சிறப்பாக நடந்தது.
அவங்க இப்போ வரைக்கும் கேட்டது எல்லாமே இந்த தாய் கொடுத்துருக்காங்க.
நல்லா நல்லா நாம வந்து இப்போ நான் பார்க்கறது எல்லாமே எனக்கு கடவுளுடைய அனுகிரகம். நான் வந்து உண்மையில நன்றி தான் சொல்லணும்.
இல்ல நாங்க இப்போ வந்து பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு
ம் நன்றி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த வாழ்க்கை இந்த எவ்வளவு கஷ்டங்கள் தாண்டி இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அதுகள் ம் அதான் என்ன சொல்லிடுறேன்.
தாய்க்கு மேல இந்த தாய் இருக்காங்க.
எங்கே போகிறதா இருந்தாலும் உத்தரவு கேட்டு அப்பா வீட்டுக்கு அமெரிக்காவுக்கே போனேன். ஐயா முன்னால அம்மா முன்னால நான் தக மொதல் வார்த்தை சொல்லிடுறேன், அமெரிக்காவுக்கு போகிறாங்க ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை அம்மாவுக்கு சொல்ற மாதிரி நான் சொல்லிடுறேன். அவ்வளோதான் சந்தோஷமா. அவ்வளோ தூரம் கடவுள் அவளுடைய அனுகிரகம் இதுதான், வேற ஒண்ணுமே இங்கே சொல்றதுக்கு சந்தோஷம்.
பொன்னேரிபுரம் மெயின் ரோடு எல்லை காளியம்மன். இந்த ஏரியாவில் ஆர்மேற்கட்டில் இருந்தாலும் சரி, பொன்மலைப்பட்டியில் இருந்தாலும் சரி, எல்லைக்காளி கோயிலுக்கு போனோம்னா ஆட்டோக்காரங்க யார் வந்தாலும் கூட கூட்டிகிட்டு வந்து எல்லைக்காளி கோயிலில் விட்டுருவாங்க. மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு.